அந்த டிஎன்டிஜேயுடைய ஊழல் வந்து அம்பலத்துக்கு வந்துடுச்சு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு நான் ஒரு அது பதிவு போட்டு அதை விளக்கம்னு சொல்லியிருந்தோம் அது என்ன என்பதை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அதை விளக்க போகிறோம் இரண்டாவது விஷயம் மார்க்கு கேள்வியெல்லாம் அப்புறம் யாராவது முடிஞ்சோன்னு எடுத்துக்கணும் அதில் என்ன வருதுன்னு இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டால் இவர்கள் வந்து மதுரையில் ஒரு சிறுவர் இல்லம் இருக்குதுன்ட்டு ஒரு கணக்கு வாசிச்சிங்க அந்த சிறுவர்கள் எங்கே அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு எங்கேன்னா இருக்குன்னா இருக்குன்னு சொன்னால் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும் அதுக்கு எழுத்துல கொடுன்னு சொல்லி அவர் எழுத்துல கேட்ட உடனே அதில் வந்து ஒன்றரை முளத்துக்கு என்ன செய்கிறாங்க என்னை பற்றி திட்ட வேண்டிய கண்டவன் போட்டு பதிவெல்லாம் போட்டு அனுப்பி அவர் தான் அவர் சொல்லித்தான் நீங்கள் கேட்கிறீர்கள் கேள்விக்கு பதில் சொல்லுவா எவர் சொல்லி கேட்டால் உனக்கு என்ன அவர் தான் கேட்கிறீர்கள்னு போட்டு பண்ணியிருக்கிறாங்க அந்த லிங்கில் உள்ள அயோக்கியத்தனத்துக்குலாம் உங்களுக்கு அதுக்கு மிஞ்சின லிங்க் எங்கு உங்களை பற்றிலாம் இருக்கிறது அதுக்கு சொன்ன பதிலும் இருக்கிறது அதையெல்லாம் இணைச்சின் சார் நாளைக்கு அதை போட்டுவோம் அந்த அபுத்தாயிரம் போர் போட்டுருவார் சார் அந்த ஒரு ரப்ப எனக்கு அனுப்பி வச்சிருந்தாரு கரெக்டாக இருக்குது சொல்ல நாளைக்கு போட சொல்லியிருக்காது போட்டுருவோம் இன்னைக்கு இது இருக்கிறதுனால இப்போ என்னன்னு கேட்டால் இந்த சிறுவர் இல்லத்தை பொழுது அந்த சிறுவர் இல்லத்தை பற்றி கேள்வி கேட்டவருக்கு சரியா தெரியாது புதிதாக ஜமாத்தில் இருக்கிறவனு தெரியாது அதனுடைய சம்பவங்கள் ஆதியிலிருந்து யார் வந்து உடன் இருந்தார்களோ மாநில நிர்வாகத்தில் இருந்தார்களோ அவங்களுக்கு தான் இதனுடைய உண்மை நிலவரங்கள் தெரிய முடியும் அப்போ அந்த உண்மை நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டால் அதாவது முதல் விஷயம் பாருங்க அதாவது டிஎன்டிஜியில் ஒரு பொதுக்குழு நடக்குது அந்த பொதுக்குழு நடக்கும்பொழுது நல்ல கவனம் இந்த முக்கியமான பாயிண்ட்டை கவனிக்கணும் பொதுக்குழு நடக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் என்னிடத்தில் கொடுத்து வைத்திருந்த பணத்தை வாங்கிவிட்டோம் அப்படின்னு சொல்கிறார்கள் ஆனால் வாங்காமத்தான் வாங்கிட்டோன்னு சொன்னார்கள் ஏன் அப்படி சொல்ல முடிச்சுன்னு சொன்னால் அப்படி அவன் சொல்லிக்கிட்டார் வாங்காம தான் வாங்கிட்டோன்னு சொன்னோண்டு அப்போ எப்போ வாங்குறாங்கன்னா பொதுக்குழு பிந்தி தான் வாங்குறாங்க ஏன்னு கேட்டால் இவன்கிட்ட கிட்ட கொடுத்தா வாங்கின மாதிரி தான் நான் எடுத்துக்கிறவங்களுக்கு தெரியாதுன்னு அவங்கள வழங்கி வச்சிருக்கிறாங்க அதனால என்ன செய்யறாங்கன்னா பொதுக்குழுவில் நல்லா பொதுக்குழு அவங்க சொன்னார்கள் பிஜேட கொடுத்து வச்சுருந்த அம்மானிதத்தை வாங்கிவிட்டோம் எதுவுமே அவர்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்போ என்னிடத்தில் வந்து கொடுத்து வைத்த பல கோடி ரூபாய்களை வந்து

பிஜே கிட்ட என்ன இருக்கும் பணம் இருக்கும் அந்த பணத்தை தான் பிஜே கொடுக்கும் போது ஆறரை கோடி கொடுக்கறாரு ஆனா நான் ஆறு கோடி கொடுத்தேங்கிற போய் சொல்றாரு ஆறு ரூபாய் கொடுத்துட்டு ஆற குடுத்தேங்கிறாரு அப்ப நம்ம கிட்ட கணக்கு இருக்கும் அவருக்கு என்ன இருக்கும் பணம் இருக்கும் இதை அவர் நடவடிக்கை எடுத்து கொடுத்துறாரு முடிஞ்சு போச்சு அதை ரெண்டா பிரிச்சு கொடுக்கறாரு பொதுக்குழு முன்னால நாலு பொதுக்குழு முன்னால ரெண்டு பொதுக்குழுக்கு முன்னால நாலு அத மூணுங்கிறாரு போய் சொல்றாரு நாலரை கொடுத்துட்டு மூணுங்கிறாரு அடுத்து பொதுக்குழுக்கு பின்னாலும் ரெண்டு ரெண்டுங்கிறது அவர் கொடுக்கல அவருடைய நண்பர் ஒருவருடைய வீட்டுல அது இருந்துச்சு அன்பர் பாய் வீட்டுல அதை அவர் எடுக்க சொன்னாரு அவங்க லேட்டா எடுத்தோம் பொதுக்குழு பின்னால எடுக்க சொன்னோம் அதுக்கும் பிஜேக்கு அந்த சம்பந்தமே இல்ல அப்போ சம்பந்தம் இல்லாத ஒண்ணு வந்து நான் பின்னால கொடுத்தேன்னு சொல்லி என்ன சொல்றாரு போய் சொல்றாரு ஆறு கோடி என்பது யார்கிட்ட இருக்குன்னு கேட்டா பிஜே கிட்ட இருக்கு சரிங்களா அப்ப தான் அந்த பணத்தை கொடுப்பாரு அந்த பணம் எங்ககிட்ட இருக்கு எங்க கிட்ட இருக்குன்னு எங்கிட்ட கணக்கு தான் இருக்கும் பிஜே கிட்டதான் என்ன இருக்கும் பணம் இருக்கும் அந்த பணத்தை தான் பிஜே கொடுக்கும் போது ஆறரை கோடி கொடுக்குறாரு ஆனா நான் ஆறு கோடி கொடுத்தேங்கிறாரு போய் சொல்றாரு ஆறரை ரூபாய் கொடுத்துட்டு ஆற குடுத்தேங்கிறாரு அப்ப நம்ம கிட்ட கணக்கு இருக்கும் அவருக்கு என்ன இருக்கும் பணம் இருக்கும் இதை பிஜே அவரு நடவடிக்கை எடுத்த பிறகு கொடுத்துட்றாரு முடிஞ்சு போச்சு அதை ரெண்டா பிரிச்சு கொடுக்கறாரு பொதுக்குழு முன்னால நாலு பொதுக்குழுக்கு முன்னால ரெண்டு பொதுக்குழுக்கு முன்னால நாலரை கொடுக்குறாரு அதை மூணுங்கிறாரு போய் சொல்றாரு நாலரை ரூபாய் கொடுத்துட்டு மூணுங்கிறாரு அடுத்து பொதுக்குழுக்கு பின்னாலும் ரெண்டு ரெண்டுங்கிறது அவர் கொடுக்கல அவருடைய நண்பர் ஒருவருடைய வீட்டுல அது இருந்துச்சு அன்பர் பாய் வீட்டுல அதை அவர் எடுக்க சொன்னாரு நம்ம போய் எடுத்தோம் பொதுக்குழு பின்னால எடுக்க சொன்னோம் அதுக்கும் பிஜேக்கு அந்த சம்பந்தமே இல்லை அப்போ சம்பந்தம் இல்லாத ஒண்ணு வந்து நான் பின்னால கொடுத்தேன்னு சொல்லி என்ன செய்யறாரு போய் சொல்றாரு அது என்ன சொல்றாருன்னு கேட்டா லண்டன்ல உள்ள சகோதரர்கள் வந்து இவங்க செயல் சரியில்லை அதிருப்தியா இருந்தாங்க அதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லும்போது ஆன்லைன் மூலமாக அவங்களுக்கு விளக்கம் சொல்றாங்க அது என்ன விஷயம்ண்டு இந்த ஆறு கோடி விஷயம் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது ஆறு கோடியில் ஆறரை கோடி ஆறரை என்கிட்ட வாங்கினது ஆறரை கோடினு ஒத்துருக்காரு ஆறரை கோடி ரூபாய் வந்து பிஜேட்ட வாங்கணும் அது ஒரு சிம்பிள் அப்படிங்கிறாரு சிம்பிள் சாதாரண கணக்குங்கிறார் அப்போ என்னிடத்தில் வந்து வாங்கினது எப்போ பொதுக்குழுவுக்கு பிந்தி எவ்வளவு ஆறரை கோடி ஆறரை கோடி ரூபாய் என்கிட்ட கொடுத்து வைத்திருந்து அதை பொதுக்குழு முடிஞ்சவனே என்கிட்ட வாங்கி கொடுக்குறாருன்றதை ஒப்புக்கொண்டாங்களா ஆறரை கோடி அப்போ கையில் ஆறரை கோடி பொதுக்குழுக்கு பிந்தி இருந்தால் அதுக்கு என்ன கணக்குன்னு கேட்டால் அதுக்கு பிந்தி செஞ்ச செலவை தானே சொல்லணும் ஆறரை கோடி ரூபா எங்கிட்ட தந்தாரு பொதுக்குழுக்கு அப்புறம் வந்து ஆகஸ்ட்டு செப்டம்பர் மாதம் இந்த செலவு பண்ணணும் அக்டோபரில் இவ்வளோ செலவு பண்ணிட்டோம் நவம்பரில் அந்த செலவு பண்ணணும்னு சொல்லி அந்த ஆறரை கோடி ரூபா வாங்கி விட்டால் உங்கள் கையில் இருந்தால் செலவு எப்படி காட்டணும் அந்த வாங்கின தேதிக்கு பிந்தி நீங்கள் வச்ச தான் காட்டணும் இவங்க என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அந்த ஆறரை கோடி கணக்கு காட்டும் போது இவர் சொல்லிட்டு என்ன செய்யறாரு அவர் ஃபோன் அட்டன் பண்ணி இவர் போயிடுறாரு அவர் தம்பியை கொண்டே உட்கார வைக்கிறார் அவர் வழக்கம் கொடுக்குறாரு அவர் சொல்லிட்டு போயிடுறார் ஒரே சபை தான் அது அதை கொடுக்கும்போது அவர் ஆறரை கோடி வாங்கணும்னு ஒத்துட்டு போயிட்டார் இவர் ஆறரை கோடி கணக்கு சொல்றாரு என்ன சொல்றாருன்னு கேட்டால் ஆறரை கோடிக்கு என்ன செலவு என்று தெரியுமான்னு கேட்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தின செலவை எல்லாம் சொல்றாரு எது வாங்கினது பொதுக்குழுக்கு பிந்தி ஆறரை கோடி ரூபாய் அந்த ஆறரை கோடி ரூபாய் என்கிட்ட கொடுத்து வைத்து வாங்கி விட்டு நான் இல்லைன்னு சொன்னால் ஒன்றுமே செஞ்சிருக்க முடியாது அந்த காசு விஷயத்தில் என்னை வந்து எவ்வளோ அசைச்சு பார்க்க முடியாது நான் தூக்கி எழுந்துட்டேன் வழங்குதா அப்போ வாங்குறது எப்போ குழுக்கு பிந்தி எவ்வளவு ஆறரை கோடி அதை வீடியோ காட்சியோடு ஒத்துக்கிட்டார் உணச்சா அந்த ஆறரை கோடிக்கு செலவு எப்படி காட்டணுங்க சிந்திங்க குழுக்கு பிந்தி என்னென்னா செலவு பண்ணீங்களோ அதை சொல்லுங்கள் அவருக்கு த தலைவருக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்தோம் போச்சி இல்லாட்டி ஒரு கோடி ரூபா கொடுத்துட்டோம் அப்படியே சொல்லி தொலைங்க ஆறு கோடி கணக்கு முடிஞ்சு போயிடும் அப்படி சொல்லாமல் என்ன சொல்கிறீங்க

இப்போ வந்து முதியோர் இல்லம் இருக்குல்ல முதியோர் இல்லம் சிறுவர் இல்லம் அதே மாதிரி சிறுவர் இல்லங்கள்லயே ரெண்டு மூணு இது வந்து ரெண்டு இது வந்துடும் அது மட்டும் இல்லாம அவனுடைய மொத்த செலவு அது ஒரு கணக்கு இருங்க நிமிஷம் சொல்றேன் அதாவது இந்த நம்ம யாஸ்மின் பில்டிங்னு சொல்லுவாங்க தலைமைக்கு பக்கத்துல அது ஒரு இடம் வாங்கப்பட்டது சரியா அது ரெண்டு கோடி அது மாதிரி வந்து மேற்படி இடத்தில் கட்டிட ஆல்டர்னேஷன் வகைக்கு அது ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் சுவாமிமலை சிறுவர் இல்லத்துல வந்து ஒரு இடம் வாங்கப்பட்டுச்சு அது ஒரு பதினாறு லட்சம் சுவாமிமலை சிறுவர் இல்ல கட்டிட பராமரிப்பு அது ஒரு அமௌண்ட் அமௌண்ட் எல்லாம் வந்து நேரில் வந்தீங்கன்னா ஃபுல்லாக சொல்லிடுவாங்க சரியா அது மாதிரி இளையாங்குடி சிறுவர் இல்ல கட்டிடம் அது ஒரு டி சிறுவர் இல்லம் அது ஒரு ஒரு லட்சம் இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு லட்சம் இருமேனி சிறுவர் இல்லம் சிறுமியர் இல்லம் இருமேனி அதாவது ராமநாதபுரம் இருமேனி சிறுமியர் இல்லம் அதுக்கு ஒரு நாலு லட்சம் மதுரை சிறுவர் இல்ல கட்டிட வகைக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் திருச்சி மதரசா பத்திரப்பதிவு ஒரு ரெண்டு லட்சம் அதே மாதிரி வந்து திருச்சி மதரசா கட்டிட செலவு இந்த இப்ப அந்த கட்டினாங்க அது வந்து ஒரு ஒரு கோடியே ஒரு சொச்சம் இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து சேர்த்துன்னு சொன்னா ஏழு கோடியே இருபத்தெட்டு லட்சம் வருது சரியா எந்த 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 இதை பத்தி சந்தேகம் இருக்குன்னா அந்த ஏழரை கோடிக்கு ஒரு சொத்து வாங்கணும்னு சொல்லி வாசிச்சிங்க இல்லையா அது வந்து ஒரு சின்ன சிம்பிள் மேட்ரு தான் அது அதை வந்து பூதாகரமா ஆக்கிட்டாரு என்ன அப்படின்னு சொன்னா இப்போ வந்து முதியோர் இல்லம் இருக்குல்ல முதியோர் இல்லம் சிறுவர் இல்லம் அதே மாதிரி சிறுவர் இல்லங்கள்லயே ரெண்டு மூணு இது வந்து ரெண்டு இது வந்துடும் அது மட்டும் இல்லாம அதனுடைய மொத்த செலவு அது ஒரு கணக்கு இருங்க வரும்னு சொல்றேன் அதாவது இந்த நம்ம யாஸ்மின் பில்டிங்னு சொல்லுவாங்க கலமைக்கு பக்கத்துல அது ஒரு இடம் வாங்கப்பட்டது சரியா அது ரெண்டு கோடி சச்சம் அது மாதிரி வந்து மேற்படி இடத்தில் கட்டிட ஆல்டர்னேஷன் வகைக்கு அது ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் சுவாமிமலை சிறுவர் இல்லத்துல வந்து ஒரு இடம் வாங்கப்பட்டுச்சு அது ஒரு பதினாறு லட்சம் சுவாமிமலை சிறுவர் இல்ல கட்டிட பராமரிப்பு அது ஒரு அமௌண்ட் அமௌண்ட் எல்லாம் வந்து நேர்ல வந்தீங்கன்னா ஃபுல்லா சொல்லிடுவாங்க சரியா அதே மாதிரி இளையாங்குடி சிறுவர் இல்ல கட்டிடம் அது ஒரு இளையாங்குடி சிறுவர் இல்லம் அது ஒரு இருபத்தோரு லட்சம் இருபத்தி ஒரு லட்சத்தி ரவுண்டனாக சொல்றேன் இருபத்தொரு லட்சம் சொச்சம் இருக்குது சரியா அதே மாதிரி வந்து இருமேனி சிறுவர் இல்லம் சொல்லல சிறுமியர் இல்லம் இருமேனி அதாவது ராமநாதபுரம் இருமேனி சிறுமியிலம் அதுக்கு ஒரு நாலு லட்சம் மதுரை சிறுவர் இல்ல கட்டிட வகைக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் திருச்சி மதரசா பத்திரப்பதிவு ஒரு ரெண்டு லட்சம் அதே மாதிரி வந்து திருச்சி மதரசா கட்டிட செலவு இந்த இப்ப அந்த கட்டினாங்க அது வந்து ஒரு ஒரு கோடியே ஒரு சொச்சம் இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து சேர்த்துன்னு சொன்னா ஏழு கோடியே இருபத்தெட்டு லட்சம் வருது சரியா அப்போ அவர் ஆறரை கோடி என்கிட்ட வாங்கிட்டேன் அண்ணங்கார சொல்லிட்டு போயிட்டாரா இவர் வானிலை செயலாளர் இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் ஏழு கோடி இருபத்தெட்டு லட்சம் ஆகுது அப்படி நான் ஏழு கோடினா கொடுக்கல சொல்றது வாயில விட்டு அடிக்கிறேன்னு விளங்கிடுது இல்லை விளங்கிருந்தேன் கோடியெல்லாம் சொல்ல லட்டு மாதிரி உண்மையை பேச கணக்கு கரெக்டாக காட்டுறவன் தான் பைசாவெல்லாம் கரெக்டாக போடுவான் இது வாயில வந்து அடிக்கிறது தான் ஏழு கோடி இருபத்தெட்டு லட்சம் அதுக்கெல்லாம் கணக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை யாவோ சக்தியில் அவர் சொல்லலை பேப்பர் வச்சுக்கிட்டு படிக்கிறார் எழுதி இந்த எழுதி என்ன யாஸ்மின் பில்டிங் ரெண்டு கோடி அந்த ஏழு கோடி இருபத்தெட்டு லட்சத்துக்கு செலவு செய்ய இந்த இந்த வாங்கினது பொதுக்குழு பிந்தி வாங்கி இந்த யாஸ்மின் பில்டிங் என்பது வந்து பொதுக்குழு பிந்தி வாங்கின இடமா முன்னாடி வாங்கினதா அல்தாபி தலைவரா இருக்கும்போது வாங்கினது அல்தாபி தலைவரா இருக்கும்போது வாங்கின ஒரு பில்டிங் ரெண்டு கோடி ரூபாய் என்பதை இந்த இந்த ஆறரை கோடி செலவு கொண்டாந்து காட்டான என்ன என்ன இது நீ நீண்ட ரூபாயா வாங்கினது பொதுக்குழுக்கு பின்னாடி அது வரைக்கும் அந்த கேஷா இருக்குது கேஷாக உங்கள் கையில் இருக்கும்போது அந்த ரூபாய்க்கு நீ செலவு காட்டினேன் என்ன காட்டணும் அந்த தேதிக்கு பிறகு என்ன செஞ்சேன்னு காட்டணும் இது எல்லாம் முந்தி உள்ள விஷயம் என்ன விஷயம் யாஸ்மின் பில்டிங்கு ரெண்டு கோடிக்கு நாங்கள் வந்து வாங்கிட்டோம் அது அல்தாஃபி படத்தில் வாங்கினது யாஸிம் பில்டிங்கு பராமரிப்பு முப்பத்தி ரெண்டு லட்சம் அது நான் தலைவராக இருக்கும் போது அந்த பராமரிப்பு இல்லை நான் தலைவராக இருக்கும் முன்னாடி அல்தாஃபியோட கடைசி காலத்தில் அந்த செலவு செஞ்சுட்டு போயிருந்தார் அதுக்கப்புறம் சுவாமி மலை இல்லம் பதினாறு லட்சம் இதெல்லாம் எப்போ உள்ளது முந்தின விஷயம் இதுக்கு பிறகு உள்ள எந்த செலவும் கிடையாது அதுக்கப்புறம் சுவாமி மலை கட்டடம் அது ஒரு அமௌண்ட் கணக்கு கட்டுறது பிரச்சனை பாருங்க அது ஒரு அமௌண்ட்னு வாசிக்கிறேன் என்னோட அமௌண்ட் இப்படி கணக்கு எழுதி வச்சு படிக்கும் போது கூட அது ஒரு அமௌண்ட் அப்படின்னா என்ன தேவை சொல்லி ஏமாந்துடலாங்கிற ஒரு நோக்கம் தான் அடுத்து என்னன்னு கேட்டால் இளையாங்குடி இல்லம் இருபத்தோரு லட்சம் அதெல்லாம் ஓசியாக கொடுத்த பில்டிங் காசு கொடுத்தா வாங்கினதில்லை இல்லை சிறு சுவாமி இலவசமா கொடுத்தார்கள் கட்டிடத்தையும் ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணி தான் கட்டி கொடுத்தார்கள் இளையாங்குடி சிறுவர்கள் ஒப்படைத்தார்கள் இருமேன சிறுமியர்கள் நாலு லட்சம் மதுரை சிறுவர்கள்லாம் முப்பத்தி ரெண்டு லட்சம்னு சொல்றாங்க இதைத்தான் ஒருத்தர் கேள்வியாக கேட்கிறாரு ஆனால் இதை மட்டும் கேட்டு தப்பு முடி விஷயம் இருக்காதுல எல்லாமே ஃப்ராடு அவர் என்ன கேட்டு மதுரை சிறுவர்கள் எங்கன்னு கேட்டுவிட்டார் அப்ப திருச்சி பத்திர செலவு ரெண்டு லட்சம் ஒரு இடத்த முடிச்சாங்கன்னா பத்திர செலவு அப்போ திருச்சி மதரசா வந்து ஒரு கோடி செலவு பண்ணி கட்டியிருக்காங்களாம் இதெல்லாம் எப்போ கட்டினது இந்த ஒரு கோடி செலவு பண்ணி கட்டினதுலாம் அல்தாமி தலைவராக இருக்கும் போது உள்ள விஷயம் அதுக்கு பிறகு நான் ஒன்று இருந்திருக்கிறேன் அதுக்கு பிறகு என்கிட்ட ரூபாய் வாங்கியிருக்கிறீங்க இந்த ரூபாய் ரூபாயாக உங்கள்கிட்ட நான் தர்றேன் அதுக்கு என்ன செலவு காட்டுறீங்கன்னா ஏற்கனவே நடந்த விஷயங்கள் இருக்குல்ல அதையெல்லாம் கணக்கில் கொண்டே காட்டுறீங்க சிறுவர் இல்லம்னு இருக்கப்பட்டாச்சு அப்போ இதில் தான் ஃபிராடுங்கிற இது எப்படிலாம் ஃப்ராடு எல்லாமே ஃப்ராடு இது யாஸ்மின் பில்டிங் என்பது வாங்கினது உண்மை அல் காலத்தில் தான் அது வாங்கப்பட்டது அதில் மாற்றுக்கிறது கிடையாது பில்டிங் பராமரிப்பு என்று அதுக்கு எந்த கீழ்ச்சி கிழிச்சி அதை மேக்கப்லாம் பண்ணுவாங்கல்ல அது ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் அதெல்லாம் வந்து அந்த வருஷமாக கணக்கு காட்டியாச்சு அந்த வருஷமே கணக்கு காட்டி முடித்தாச்சு அதுக்கப்புறம் வந்து சுவாமி மலையில் சிறுவர்கள்லாம் பதினாறு லட்சம் அதில் எந்த பராமரிப்பு செஞ்சாலும் சரி இடம் வாங்கினாலும் சரி இடம் ஒரு அம்மா இலவசமாக கொடுத்தது பராமரிப்பு வந்து ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு சகோதரர் வந்து என்னஞ்சாரு க கட்டி கொடுத்தாரு அப்போ சுவாமி மலை கட்டடம் ஒரு அமௌண்ட்டு கட்டணம் ஒரு அமௌண்ட் ஆ கையிலேருந்து போட்ட மாதிரி ஒரு ஒருத்தர் கட்டி கொடுத்துருக்காரு அதுக்கு அடுத்தது இளையாங்குடி சிறுவர்கள்லாம் இருபத்தொரு லட்சம் இருமையான செமியர்களும் நாலு லட்சம் மதுரை சிறுவர்கள்லாம் முப்பத்தி ரெண்டு லட்சம்னு இந்த கணக்கை வாசிக்கிறாங்க அப்போ பஸ்ட் நீங்க விளங்கிக்கிறோன்னு என்னிடத்தில் பணமாக வாங்கிய பிறகு அதிலிருந்து செலவை காட்டாம பணமாக கையில் இருக்குது இதான் செலவுன்னு காட்டினா இதை அர்த்தம் நடத்தம் இதை செலவை காட்டி முடிச்சாச்சுப்ப இந்த ஏண்டரை வாங்கின ரூபாய் இருக்காண்டா இல்லை என்னென்ன இந்த செலவழிச்சிட்டு எப்ப அஞ்சு வருஷம் முந்தி பத்து வருஷத்துக்கு முந்தி செலவழிச்சதுனா என்ன செஞ்சது செலவழிச்சு கணக்கு இந்த பாருங்கள் எல்லாம் முடிஞ்சு வச்சா ஏழரை கோடி அதை அதோட என்ன தெரியுமா இதெல்லாம் கூட்டி பாருங்க ஏழு கோடி இருபத்தெட்டு லட்சம் வரும் சொல்வார் அவர் அந்த என்ன இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முந்தி போட்ட வீடியோவில் என்ன சொல்வாருன்னா எல்லாத்தையும் கூட்டி பாருங்க ஏழு கோடி இருபத்தெட்டு லட்சம் வரும் பாரு நீங்கள் வந்து அது முறைக்கு அதை போட்டு போட்டு கூட்டி பாருங்க நாலு கோடி ஏழு லட்சம் தான் வரும் அவர் சொன்ன கணக்கு கூட்டி பார்த்தா எவ்வளோ வரும் நாலு கோடி ஏழு லட்சம் தான் வரும் ஏழு கோடி இருபத்தெட்டு வராது கள்ளக்கணக்கு காட்டுறது கூட சரியாக காட்டலை வணங்குதா அப்ப அந்த மூணு கூட என்னன்னு தெரியல அப்ப என்னன்னு கேட்டா ரூபாயாக என்னிடத்துல வாங்குவது பொதுக்குழுக்கு பிந்தி அதனுடைய செலவு கணக்கு பொதுக்குழுக்கு பிந்தி அவங்க கையில இருக்குது அப்ப என் கையில அந்த பணத்தை வாங்கின பிறகு கேசாக வைத்து கொண்டு சொல்கிறார்கள் இதெல்லாம் செலவழிச்சுட்டோங்கிறார்கள் முந்தி செலவழிச்ச அதெல்லாம் எடுத்து இவங்களுக்கு அப்ப ஜமாத்துல இவங்க இருந்தாங்களான்னு தெரியாது அப்ப நம்மளும் நாங்களும் இருந்த காலத்துல செலவழிச்ச விஷயங்கள் அதெல்லாம் ஜமாத்துல இருந்து அதெல்லாம் அந்த கணக்குல காட்டி முடிச்சாச்சு அந்த கணக்கை கொண்டு வந்து இந்த ஏழரை கோடி ரூபாய் காலின்ட்டாங்க இது களவாண்டது என்ன அர்த்தம் காலின்ட்டு இல்லை எப்படி உண்டை இருக்கு இந்த ரூபாய் இல்லை இல்லைப்ப ஏழு கோடி இருபத்தி லட்சம் உண்ட இருக்குன்னு கணக்கு காட்டினா பல இருக்குது அவன் பத்திரம் வச்சிருக்கோன்னு சொல்லணும்ல காலி ஃபினிஷ் என்னையா காலின்னு கேட்டால் இதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டோம் இதுதான் அது வந்து உள்ளது சரி இந்த சிறுவர் இல்லம்ங்கிறதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னு கேட்டால் அவர் இந்த அபுத்தாயர் கேட்டவர் அதை ஒன்று மட்டும் கேட்டு விட்டார் இப்படி விளக்கமாக பிடிச்சி நார் அடிச்சிருந்தா நாளி போயிருப்பாங்க அவர் அது ஒண்ணு மட்டும் கேட்டார் அது செஞ்சிட்டாங்க என்னங்க சொல்லிட்டாங்க உண்மை என்ன தெரியுமா மதுரையில் ஒன்று அந்த இல்லம் இருக்குல்ல அந்த இல்லத்திற்கும் டிஎன்டிஜிக்கு சம்பந்தமே கிடையாது அந்த இல்லம் என்பது இப்போ மதரசா பெண் பெண்கள் மதரசா இப்போ இருந்து கொண்டு இருக்கல அந்த அதை பொறுத்த வரைக்கும் அந்த இடம் வாங்கினதுலையோ கட்டணம் கட்டினதுலையோ அதில் வந்து டிஎன்டிஜிக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது டிஎன்டிஜி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று அமைத்து கல்வி கூட நடத்தினேன் ஐந்து நர்சரி பள்ளிக்கூடம் நடத்தணும் என்பதற்காக வேண்டி மதுரை காதர் சென்ற ஒரு சகோதரர் நம்ம உணர்வு ஹக்கீம் பாய் அந்த சகோதரர் அது மாதிரி நம்ம என்படி தாயாக இருந்து இறந்து போன காலம் சென்ற மதுரை எஸ்எஸ்டி சம்சுதீன் அவர்கள் அந்த சம்சுதீன் அண்ணன் வந்து எஸ்எஸ்டி அப்துல் காதர் அவர்கள் அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அதில் ட்ரெஸ்டிகளாக இருக்கிறாங்க அது மாதிரி திப்புடைய தம்பி ஜாஃபர் அலி இந்த மாதிரி எல்லாருமே என்ன செய்கிறாங்க அப்போ நம்ம தமுகாவில் இருந்த ஒரு காலம் ஒரு ட்ரெஸ்ட் மாதிரி உண்டாக்கி ஒரு பள்ளிக்கூடத்தை உண்டாக்கணும் என்று சொல்லி ஒரு பள்ளிக்கூடமாக அந்த இடத்த வாங்கி எவ்வளோ இடம்னு கேட்டால் அதனுடைய இடம் வந்து முப்பத்தி ஒன்பது சென்ட் அப்புறம் மாநகராட்சி காலனின்னு சொல்லக்கூடிய பகுதியில் முப்பத்தி ஒன்பது சென்ட் இடம் வாங்குறாங்க இந்த வாங்குற ரூபாய் என்ன எது இவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது டிஎன்டிஜியும் கிடையாது அப்ப ஏன்னா தாமுக இருக்கும்போது அது நான் இருக்கும்போது ஆரம்பிக்கல நான் தகுதி பிரச்சார குழு செஞ்சுட்டு இருப்போம் தாமுகா இருக்கிற காலத்துல உள்ள ஒரு விஷயம் அந்த செலவு அந்த செலவு செங்குறாங்க பாருங்க அப்போ தாமகாவில் இருக்கும்போது அந்த ட்ரிஸ்டில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் முப்பத்தொம்போது சென்ட் இடத்த வாங்கி ரெண்டாயிரத்தி நூறு சதுர அடிக்கு வந்து கட்டுறாங்க மீது காலியாக வச்சுக்கிட்டாங்க பள்ளிக்கூடத்துக்கு சில விதிமுறைகள் இருக்குல்ல அதுக்கான விளையாட்டுத்திற்கு வேணும் அதெல்லாம் வேணுங்கிறதுக்காக வேண்டி அதை வச்சு என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதை அதை வந்து செஞ்சுட்டாங்க அந்த கட்டடத்தில் கட்டினது ஸ்பான்சர் தான் கட்டினது எல்லாமே எல்லாம் பணத்தை கொடுத்து கட்டினது கிடையாது நீங்கள் ஒரு மேலே போது மொதல் மாடியில் என்ன இருக்கும்னு கேட்டால் இது வாவு சரவணன் கட்டி கொடுத்தது கல்வெட்டை இருக்கும் இப்போ எடுத்துகிறாங்களான்னு தெரியல வாவு சரவணன் சரவணன்கிற ஒரு சகோதரர் நம்முடைய பணிகள் எல்லாம் பார்த்துட்டு பாக்கருடைய தொடர்பில் அந்த ஒரு அறிமுகத்தில் இவங்க நல்ல வேலையெல்லாம் செய்கிறாங்க என்று சொல்லி அந்த ஒரு மாடியை வந்து வாவு சரவணன் கட்டி கொடுக்குறாரு அதுக்கடுத்த ஒரு மாடி என்னன்னு கேட்டால் அந்த எஸ்பி பட்டத்தில் நண்டு ஹாஜியார் அவங்கள்ட்ட கேட்கும்பொழுது அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அது எவ்வளோ செலவாகும்னு கேட்கும்போது அந்த காலத்தில் பதினாறு லட்சம் இப்போ வந்து ஐம்பது ஒரு லட்ச ரூபா வரும் எவ்வளோ செலவாகுன்னு கேட்கும்போது பதினாறு லட்சம் ஆகும் பதினாறு லட்சம் நான் மொத்தமாக கட்டி தந்துடுறேன் அப்படின்னு அவர் கட்டி தந்துட்டார் இதுக்கு ஜமாத்துக்கு சம்மந்தம் கிடையாது இதெல்லாம் வந்து அந்த இருக்கும் இருக்கும்போது அவங்க என்ன செய்யறாங்க அந்த ஸ்கூல் நடத்திக்கிட்டு வர்றாங்க அதில் கட்டிக்கிட்டு முடிச்ச உடனே அப்புறமேலு என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த ஸ்கூல் வந்து நஷ்டமாகுது இப்போ நான் தலைவராக இருக்கும்போது என்கிட்ட வந்து முறையிடுறாங்க கஷ்டமான நேரத்தில் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டோம் ஃபீஸ் கம்மியாக வாங்குகிறோம் அந்த அந்த ஒதுக்கு புறமா காலணி மாநகராட்சி காரணிங்கிறது அப்போ வந்து ஒரு முன்னேறான ஒரு பகுதி அந்த பகுதியில் வந்து பிள்ளைகளை அனுப்ப மாட்டேங்கிறாங்க அந்த உள்ளுக்குள்ள ஏரியாவில் அவ்வளவுக்கு வெயிட்டான மக்கள் எல்லாம் இல்லை அதனால மாசம் மாசம் துண்டு உழவுதுன்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டாங்க அப்ப நான் என்ன செஞ்சேன்னு கேட்டா நீங்க நிறுத்திட வேணாம் முடிஞ்ச அளவுக்கு நடத்துங்க என்ன துண்டு உழும்னு கேட்கும்போது ஏதோ ஒரு தொகை யாவும் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் மாசத்துக்கு துண்டு உழுதுன்னு சொன்னாங்க அதுக்கு நான் சில சவுர்ட்டு ஏற்பாடு பண்ணி தர்றேன் நீங்க கல்வி கொடுத்து நிப்பாட்டை வேணான்னு சொல்லி அது சில மாதம் எவ்வளோ மாதம் யாபம் இல்லை ஆனால் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன் கொடுக்கும்போது வந்து மாதம் மாதம் அந்த கணக்கு தருவார்கள் ஷார்ட்டேஜாக உள்ள தொகைக்கு மட்டும் என்ன செய்யறது நம்ம நம்மளோட போட்டு ஏதாவது செஞ்சு என்ன செய்வோம் அந்த ஒரு செலவை ஏற்றுக்கொண்டிருந்தோம் அது வந்து தொடர்ச்சியாக எங்களுக்கு கொடுக்க முடியல மாதம் மாதம் இருபது ரூபா கொடுக்கும்போது பொருத்தம் கொண்டு வாங்கிட்டு வாங்க வருவாங்க முடிஞ்சு வச்சு மறுபடியும் கொடுக்க முடியாத நிலை வரும்போது இல்லைங்க வண்டி அது போல் இருக்குது ஒரே விஷயத்துக்கு ஒரே பல வருட்ட திருப்பி திருப்பி கேட்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அப்போ நீங்களே உங்கள் இதில் நான் ஜமாத்து நடத்திக்கிறங்க அப்படின்னு சொல்லி முப்பத்தொம்போது சென்ட் இடத்தையும் அந்த பில்டிங் அப்படியே நம்மகிட்ட மட்டும் ஒப்படைக்கிறார்கள் நீங்கள் நடத்திக்கிறங்க ஸ்கூலில் நீங்கள் நடத்துங்க ஜமாத்து நடத்தும் போது நீங்கள் நன்கூட கேட்கலாம்ல நாங்கள் ட்ரெஸ்ட்டு நடத்தும் போது கேட்கறதுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஜமாத்து நடத்தி கேளுங்கன்னு சொல்லும்போது ஜபாத்தில் என்ன பண்ணிட்டோம்னு கேட்டால் இது வந்து நான் தான் என்னுடைய கருத்து அது முக்கியமாக மற்றவங்களுக்கும் அது பங்கு கிடையாது நான் தான் சொன்னேன்னு கேட்டால் ஒரு ஸ்கூலுங்கிறது அந்த ஊர் மக்கள் பயன்படக்கூடிய ஒரு விஷயம் அந்த ஊர் மக்கள் மட்டும் பயன்படுற ஒரு விஷயத்துக்கு வந்து மாநில அளவிலான மக்கள்கிட்ட இருந்து உதவி பெற்று நடத்துவது நியாயம் இல்லை மதுரைக்கு செஞ்ச மாதிரி திருச்சிக்குறாங்கன்னு ஒருத்தவங்க வந்து கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் ஒவ்வொரு ஊர்லேயும் கேட்பாங்களே நீங்கள் ஒரு ஊரில் நீங்கள் மதரசா நடத்துறீங்கன்னா பல ஊர் பிள்ளைகளும் படிக்கிறாங்க ஹாஸ்டல் வசதியோட எல்லா பக்கம் அந்த மாதிரி விஷயங்களாக இருந்துச்சுன்னா தான் அந்த ஏன் செஞ்சிங்கிறது ஆன்சர் பண்ண முடியும் அப்போ ஒவ்வொரு கிளையிலையும் என் மதுரைக்கு மட்டும் செஞ்சு கொடுக்குறீங்க எங்க ஸ்கூலையும் நீங்கள் நடத்துங்கன்னு வந்து ஒப்படைச்சாங்கன்னா எப்படிங்க முடியும் அப்போ மாநில அளவுல உள்ள விஷயத்துக்கு தான் நடத்துவோம் லோக்கல் விஷயத்துக்கு வந்து தான் பாத்துக்கிறேன்னு பள்ளிவாசலுக்கு மட்டும்தான் வசூல் பண்றோம் பரவலா வேற எதுக்கும் வசூல் பண்ணுவது இல்லைங்கிறது பிசிங்கிறத விளக்கிடி சொன்ன பிறகு அப்புறம் அவங்கள்ட்ட கேட்குறோம் அப்படின்னா நாங்கள் மதர் சேவை நடத்திக்கிட்டு அப்புறம் பல சிட்டிங் வர்றாங்க போறாங்க பேசுறோம் திருப்பி திருப்பி ஸ்கூல் தான் நடத்தணுங்கிறாங்க நாங்க திருப்பி திருப்பி எங்களுக்கு முடியாதுன்னு சொல்றோம் நிலைமையெல்லாம் வழங்கி கொண்டு சரி அப்படி அடுத்த வருஷம் கல்வி ஆண்டு நெருங்குறது இப்போ கெடுபுடி வரை ஜாஸ்தியா போடுறாங்க இந்த கும்பகோணம் அந்த மகா அது என்னது ஸ்கூலில் எரிஞ்சு போன சில பிள்ளைகள்லாம் அந்த ஒரு சீசன் அப்போ நிறைய கெடுபடிலாம் பண்ணுறாங்க சட்டத்துலாம் கடுமையாக இருக்குது அடுத்தடுத்த வகுப்பு கூட பெர்மிஷன் கிடைக்காதுங்கிற நிலைமை வரும்போது அவங்களே நினைச்சிட்டாங்க செஞ்சிட்டாங்க சரி வண்டி இழுக்காது என்னமே ஒன்றாந்து நீங்கள் விவசாயம் நடத்திங்கன்னு தந்துட்டாங்க அப்படி தரும்பொழுது அதில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா அதில் எல்லாமே வந்து முன்னாடியே அவங்க செலவு பண்ண விஷயம் செலவு ஸ்பான்சர்கள்ட்ட பண்ண விஷயம் அது போக பக்கத்தில் ஒரு ஆறு சென்று இருந்துச்சு அந்த ஆறு சென்ட் இடத்த வந்து நம்ம பயன்படுத்தி கொண்டிருந்தோம் இன்னொருத்தருக்கு சொந்தமான இடம் அதை வந்து பயன்படுத்தின இடத்துல என்ன செஞ்சாங்கன்னா நமக்கே ஒரு கட்டத்தில் அன்பளிப்பா தந்துட்டாங்க இந்த ஆறு சென்டையும் வச்சிருங்க அந்த ஆறு சென்ட் இடத்தை வித்து தான் காம்பவுண்டு சோறு கட்டணும் அந்த ஆறு சென்ட் இடம் இருக்குல்ல அதை வித்த ஒரு தொகையில தான் கணக்கு சவத்தில் இருக்கும் அதுதான் நம்ம செஞ்ச வேலை அந்த காம்பவுண்டு சுவர் கட்டுறதுக்கு ஜமாத்து காசுலாம் கிடையாது ஆறு செ அந்த ஆறு சென்ட் இடம் இலவசமா வந்துச்சு அந்த இடத்தை வித்து நம்ம முப்பத்தொன்பது சென்ட் போதும் இந்த ஆறு சென்ட் நமக்கு நமக்கு காம்பவுண்டு கட்டுறதுக்கும் பணம் இல்லை அப்போல்லாம் இந்த கமிஷன் அடித்து வசூல் பண்ணுற அந்த சிஸ்டம் கொண்டு வராத நேரம் ரொம்ப டைட்டாக இருக்கு ஜமாத்தில் அப்படி இருக்கும் பொழுது இதை செய்யறதா இருந்தால் காம்பவுண்டு கட்டுறதா இருந்தால் அதை விட்டு கட்டணும்னு சொல்லி வித்துட்டு கட்டியிருக்கிறோம் இதில் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணணும்னு மனசார சொல்றாங்க இதுதான் பயந்து சிறுவரில் நடத்தணும் சிறுமீரில் சிறுவருங்கிற தப்பு சிறுமீரில் தான் நடத்தணும் நீ என்ன அளவு நடத்திட்டு போ முப்பத்தி ரெண்டு எப்படி செலவு பண்ணாதான் பேசி நீ சிறுவர்களுக்கு நடத்திட்டு போ சிறுமீரில் சும்மா போட்டு போ கேள்வி என்ன உனக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்று எல்லாமே தனித்தனி ஸ்பான்சர் மூலமாக வந்த ஒன்று அது போக என்ன செய்யணும்னா ஆதரம் காட்டுறாரு பயங்கர கேள்வி அந்த அபுத்தாயின் கேள்வி எழுதுறாங்க சுபான் இதுல வந்து மண்டையில மூளை இருக்குதா களிமண் நல்லா வச்சிருக்கானு தெரியல அந்த அளவுக்கு என்ன செய்கிறாருன்னு கேட்டா அவங்க பதில் சொல்றாங்க எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா இது கூட தெரியாமல் உங்கள் அண்ணன் என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு கேட்டுட்டு பாலந்தை பாலடைந்த நிலையில் உள்ள கட்டிடத்தை பராமரித்துள்ளார்களாம் எங்க நீ நான் பராமரிச்ச பாரடைஞ்சா தந்தாங்க மூணு வருஷத்துக்கு கட்டடமா பால்கனியை மூடி உள்ளார்கள் எந்த மூடி மூடினது பாத்ரூம் கட்டி உள்ளார்கள் இதெல்லாம் போய் இதெல்லாம் இதெல்லாம் செஞ்சா முப்பத்தி ரெண்டு மேலவே தேவைப்படும் பாத்ரூம் கட்டினார்கள் காம்பவுண்ட் சுவர் எழுப்பி உள்ளார்கள் அதாவது கணக்காக காட்டும் முறைஞ்சபட்சம் இந்த செலவு அப்படி உள்ள காம்பவுண்ட் சுவர் எழுப்பி உள்ளார்கள் இன்டீரியர் ஒர்க்கு செய்து உள்ளார்கள் யாரோ செஞ்ச மாதிரி நீ தான செஞ்சாங்க அதுக்கப்புறம் என்ன தரையை சரி செய்து உள்ளார்கள் இதற்குத்தான் செலவு செய்துள்ளார்கள் இன்று அந்த இடம் ஒருவருடைய ஆலிமா படிப்பு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்கு அடுத்து வந்து உங்கள் பாலியல் தலைவன் நீ பாலியல் தலைவனா சொல்ல போறேன் அதில் வரும் ஜமாத்தில் தான் இதுவெல்லாம் நடந்தது அப்ப நான் ஜமாத்தில் தான் இதுவெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னா நான் கொடுத்தது வந்து ஜமாத்துல இல்லாம இருக்கும்போது கொடுத்துருவா இப்படி அந்த செலவோட சேவனி முப்பத்தி ரெண்டு பைசா செஞ்சாலும் தப்பா போயிருவேன் அப்ப இந்த சிறுவர்கள் எல்லாமே அன்பளிப்பு ஒவ்வொரு நபர்கள் கட்டி கட்டி தர்றாங்க எல்லாமே அப்படி விஷயங்கள்ல வந்து அந்த இந்த பள்ளிக்கூடத்தை பார்க்க என்ன நிறைய ஆளுகளை கூட்டிகிட்டுலாம் வருவார் அவருடைய பங்குதான் தாம இருக்கும்போது நடந்த விஷயங்கள் இதெல்லாம் அவருடைய பங்குல நிறைய கொண்டாந்து ஆளுகளை கொண்டாந்து அதுக்கு ஸ்பான்சர் இது அந்த ஒரு திறமையான ஆள் அவர் அவருடைய உடல் முயற்சியில தான் ஒவ்வொரு செக்ஷனுக்கு ஆள் பிடிச்சி ஆள் பிடிச்சி ஆள் பிடிச்சி அப்போலாம் பணத்தை போட்டு கட்ட மாதிரி பணம் கிடையாது இப்போ இந்த மாதிரி ஆறு கோடி ஏழரை கோடி இப்போ நீங்கள் கோடி கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே அந்த வச்சு மஞ்சள் குளிக்கிறீங்களே அப்படி பணம் இப்போ கிடையாது அந்த காலத்தில் நீ முப்பத்தி ரெண்டு பைசா கூட அவங்களை செலவழிக்க முடியாது என்ன இல்லாட்டி ஸ்கூலை நடத்திருப்போமே ஸ்கூலை நடத்த வக்கில்லாமல் தானே நம்ம வந்து அதை மாதிரி மாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இதெல்லாம் அவர் இருக்கும்போது தான் நடந்துச்சுங்கிறான் இதெல்லாம் நான் இருக்கும்போது நடந்துச்சு அப்ப நான் இருக்கும் போது நடந்ததை வந்து நீயும் கொஞ்சம் இப்படி கணக்கு காட்டுவ இதான் கடவுள் ஒத்துக்கிட்டதுங்கிறது இதெல்லாம் நான் இருக்கும்போது செஞ்சதான் நான் இருக்கும்போது செஞ்சது வந்து நான் கொடுத்த ரூபாய் எப்படி வச்சே பண்ணி பொதுக்கு முடிஞ்ச ஒன்றரை ரூபாய் நான் தந்திருக்கிறேன் அந்த ரூபாய்க்குல நீ கணக்கு வாசிக்கிற அதுலயே முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் சிறுவர் இல்லம்னு சொல்ற சிறுமீர் இல்லம்ங்கிற அது சிறுமீர் இல்லம் கூட கொஞ்ச நாள் சின்ன பிள்ளை வச்சு நடத்தணும் பொம்பளை பிள்ளைகளை அது கொஞ்சம் சரியா வரல காட்டிற பாம்பு இப்பெல்லாம் வரக்கூடிய ஏரியா இப்போ இருந்துச்சு இப்போ கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு அந்த இடத்துல சரி வராதுன்னு சொல்லி இரு மணிக்கு மாற்றிட்டாங்க கொஞ்சம் ஆறு மாதம் மூணு மாதம் நடத்திருப்பாங்க நீ நடத்தினதை வச்சுக்கிறோம் அதான் பேச்சு இப்போ கட்டுனது முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு என்ன செஞ்ச ஓம் பில்டிங்கே இல்லையே அது ஓசியாவில் கிடச்சி எல்லாமே அந்த காம்பவுண்ட் சோறு கூட இருக்கிற இடத்த வித்துட்டுல செஞ்சு அன்பளிப்பை வந்த இடத்த வித்துட்டுல கட்டியிருக்கிறோம் அப்போ இப்போ இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது முதல்ல அதற்கு இப்படி பதில் சொல்லிவிட்டா இருக்கலாம் எவன் பதில் நீனில் பதில் சொல்லணும் என்று மதுரையிலேருந்து படத்தெல்லாம் போடுறாங்க ஏதோ அந்த கட்டத்தை பார்த்துருக்கலான்னு சொல்லி அந்த படத்தை அந்த செஸ்ட்டு காதல் சங்காலத்தில் உண்டாக்குன பில்டிங்கு கொண்டு வந்து இதாக காட்டுறாங்க ஏன்னா பாருங்களேன் எவ்வளோ பெரிய உலக உலகமாக பயில் ஒன்று வழங்குதா உங்களுக்கு அப்போ இந்த ஏழரை கோடி கடவானிட்ட உண்மையாக இல்லையா ஏழரை கோடி ரூபாய் வந்து பொதுக்குழுக்கு பின்னாடி கையில் இருக்குது அதனுடைய செலவுகள் எல்லாம் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தின கச்சோலேருந்து வர்றாங்க இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தினது இருபது வருஷத்துக்கு முந்தினது அஞ்சு வருஷத்துக்கு முந்தினது ஏழு அதெல்லாம் செலவு கணக்கு திணைக்கும் இந்த செலவுகள் எல்லாம் அந்தந்த வருஷத்துல காட்டிடுவாங்க எப்பவுமே ஒரு செலவுன்னு சொன்னா அந்த வருஷம் என்ன செலவோ அதை காட்டிட்டுவாங்க அப்ப அந்த கணக்கெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க அப்படி செஞ்சு கூட நாலு கோடி தான் வருது ஏழு கோடிக்கு மாட்டேங்குது இப்படி கள்ளத்தனம் பண்ணி கூட அந்த பொய்க் கணக்கு எழுதி கூட எவ்வளவு வர முடியாது நாலு கோடி தான் வருது கூட்டி பாருங்க சரியா வரும்னா இது ரெக்கார்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி விட்டு அடிச்சு விட்டு போனது அதுல நல்ல மனசு வரைக்கும் அப்படி விட்டான் அதுல இருந்து நல்லா நினைச்சுட்டா கண்டிஷன் போட்டு தான் அவங்க பேசிருக்கிறாங்க இந்த மாதிரி ரூம் அடைச்சிட்டு தான் பேசுவாங்க ரெக்கார்ட்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு லண்டன் ஆகிருக்கு போய் இங்கேயும் கண்காணிக்க முடியல அவங்க நினச்சிட்டாங்கன்னா பண்ணி நல்ல மனுஷன் பண்ணி தந்ததுனால இது விஷயத்துக்கு வந்துடுச்சு அப்போ எத்தனை ஊரில் என்னென்ன பண்ணி சொல்லுறாங்களே தெரியல என்னென்ன கணக்கு பார்த்துனாங்களோ எத்தனை ரூபாய் ஏதாவது இப்போ வந்து ஏழை கூட கடவாண்டு உண்மையா இல்லையா பொது பிந்தி ஏட்ட வாங்கின ரூபாயை முந்தி உள்ள செலவை கொண்டு இந்த காட்டி ஃபினிஷ் ஆச்சுன்னு சொன்னால் அந்த ரூபாய் இப்ப இருக்குதா இல்லையா தான் அர்த்தம் இல்லைன்னா என்ன அர்த்தம் போட்டாச்சுன்னு அர்த்தம் அதாவது கல இது ஆறு கோடி தானே கொடுத்து விட்டு இருபது கோடி விட்டு களவாண்டாருன்னு ஒரு அறிவாளிமா கேக்குறான் இது இந்த கொடுத்த ரூபாய் மட்டும்தான் ஆறு கோடி பொதுக்குழு கலவாண்டிங்களே அந்த கணக்குல அது தனியா பல தடவை சொல்லியாச்சு இன்னொரு பதினோருன்னா பாத்துக்குருவோம் அப்ப பல கோடிகளை வந்து களவாண்டாருன்னு நான் சொல்லும் போதெல்லாம் கால் வெறி வெறிய வெறியில இப்போ வாயினால் வாயினால வருதா இவன் இவஞ்சூரா வாங்கணுங்கிறான் அவன் வரும் இந்தாருக்கு செலவுங்குறான் இவன் சொல்றா பிஜே முந்தைய செலவு செலவுங்கிறான் மூணையும் கோத்து பார்த்தா ரூபாய் எடுத்துட்டாங்க அப்போ இந்த ஏழரை கோடி ரூபாயில்தான் எல்லாம் மஞ்சள் குளிர்ச்சி ஆகுது அதுல தலைவருக்கு எவ்வளவு கொடுத்தீங்க அதே அப்படி சொல்லுங்க தலைவர் சம்சூல் சொல்லுவா ஒரு ஐம்பது லட்சத்தை கொடுத்தோம் இமதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் ஒரு நாளைக்கு பயங்கரமா சட்டையெல்லாம் போடுறாங்க பார்த்தா பயங்கரமா மேக்அப் நீர் படுறாங்க இதெல்லாம் அந்த மாதிரி கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட கிடையாது எல்லாத்துக்கும் அந்த லக்ஸரி சம்பளத்தை கூட்டி அந்த மாதிரி செஞ்சுட்டீங்களா அல்லது யாரோ ஒருத்தரவை திண்டுட்டீங்களா அல்லது மாநில நிர்வாகி எல்லாருமே ஏழரை கோடி பங்கு போட்டுக்கிட்டீங்களா அது இல்லன்ட்டீங்களே பழைய செலவை கிடைச்சி முடிச்சு விட்டீங்களே அவன் இந்த ரூபாய் என்ன என்னாச்சு ஆச்சு இப்படிதான் அந்த கேள்வியை கேட்டிருக்கணும் அவர் சிறுவர்கள் எங்கேன்னு கேட்டாரா அது என்னமோ ஒரு மலிபெறலாம்னு நினைச்சிட்டு பதில் சொல்றேன்னு போய் அந்த காதல் விஷயம் காலத்தில் உள்ள கூட எனக்கு ஞாபகம் இல்லை ஹக்கீமுக்கு தெரியும் அந்த ஹக்கீம்லாம் ஹக்கீம் இருக்காரு எல்லாருமே உயிரோடு இருக்காங்க எஸ்எஸ்டி சம்சதியை தவிர அந்த உள்ள எல்லாருமே ஹயத்தோடு இருக்கிறார்கள் அவங்கள்ட்ட கேட்டு என்னென்ன செய்வாங்க இந்த விவரங்கள்லாம் சொல்லுவார்கள் அப்ப நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஓசியாக கிடைச்ச சொத்து சொத்தை வித்துட்டு ஒரு பில்டிங்கை அந்த காம்பவுண்டு கட்டினது இதையெல்லாம் வந்து நாங்கள் தான் செலவு செஞ்சோம்னு சொல்லி கணக்கு காட்டி இருக்கிற காசு கடமாட்டா அது என்ன அர்த்தம் சிந்திச்சு பாருங்கள் அதனால வந்து இது நிறைய விஷயங்கள் கேள்வியெல்லாம் தேங்கி போச்சு இருந்தாலும் இந்த ரெண்டோட நிற்பாட்டிக்கணும் ஜும்மாவுடைய விஷயம் ஒரு மார்க்க சட்டம் ஒரு ஆய்வு விஷயமா இருக்கிறதுனாலையும் இது வந்து அந்த ஊழலுக்கு விஷயத்துக்கு இது ரொம்ப நேரம் எனக்கு பிடிக்கும் ஆனாலும் எனக்கு இந்த பத்து மணி நம்ம லிமிட் வச்சுக்கிறதுனால அது இதோட முடிச்சுக்கோனு சாடலாம் அடுத்தடுத்த வாரங்களில் அந்த கேள்விகள் முன்ன விஷயங்கள்லாம் பார்ப்போம் சரியா இதோட முடிச்சு அஸ்லாமலை